வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. நாம் இப்போ புதுமையான வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் லக்னத்தை அடிப்படையாக கொண்டு சூரியன், சந்திரன் முதலான ஒம்பது கிரகங்களின் பன்னெண்டு கட்டத்தில் இந்த ஒம்பது கிரகம் எங்கே இருக்குது பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுறோம். இது மொத்தமாக போட்டாக்கா ஒரு நூற்றி எண்பது மணி நேரம் வீடியோ ஆகும். அவ்வளோ பெரிய வீடியோ போட முடியாதுங்கிறதுனாலையும் அவ்வளோ பெரிய வீடியோ அனைவருக்கும் பயன் தராது, அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக பயன் தரணுங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் தனித்தனியாக வீடியோ போடுறோம். அந்த வகையில் சூரியன் நிற்கின்ற பன்னெண்டு லக்னத்துக்கு பன்னெண்டு வீடியோ போட்டுட்டோம். சந்திரன் நிற்கின்ற பன்னெண்டு லக்னத்துக்கு பன்னெண்டு வீடியோ போட்டுட்டோம். இப்போ செவ்வாய் நிற்கிற வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அதில் நாலாவது லக்னமான கடக லக்னத்துக்கான பலனை இதில் நம்ம சொல்கிறோம். இந்த பலன் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். எவ்வளோ உறுதி? கண்டிப்பாக நடக்கும். அளவு எவ்வளவு அது மட்டும் மாறுபடும். காரணம் என்னென்னா, ஒரு பலனை சொல்லும்போது ஒரு பத்து ஆஸ்பெக்ட், பத்து வகையான நாங்கள் பார்வைகளால் பார்க்குறோம். அதாவது ஸ்தானத்தில் நிற்கிற கிரகத்தை வச்சு ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இது இல்லாமல் இணைவு, பார்வை, சாரம், இப்படி ஒரு பத்து வகையான மெத்தடெல்லாம் சேர்த்து பார்த்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் ஜோசியருங்க பலன் சொல்கிறாங்க. நாம் இதில் பிரதானமாக இருக்கிற முதல் மூணு அம்சங்களை எடுத்து வச்சு சொல்கிறோம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம் அப்படிங்கிற மூணு அம்சத்தை வச்சு சொல்கிறோம். இதோட பலன் கண்டிப்பாக ஒன் தேர்ட் ஆச்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்னு அர்த்தம். அது நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இக்னார் பண்ண முடியாது. மற்றதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் அதோட பலனோட கூடுதலை குறைச்சல நீங்கள் மற்றதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பலனுக்கு போக போகிறோம். லக்னம் கடகம். கடகத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? இந்த செவ்வாய்ங்கிறவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் அதிபதினு பேர். ஒரு ஒரு கிரகத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது. சூரிய சந்திரனுக்கு ஒரு வீடு தான், ராகு கேதுக்கு வீடு இல்லை. மற்ற கிரகமான ஐந்து கிரகங்களுக்கு இரு இரு வீடுகள் இருக்கிறது. அந்த வகையில் செவ்வாய்க்கு ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இந்த செவ்வாயாக இருப்பார். ஐந்துங்கிறது சுபஸ்தானம், திரிகோணஸ்தானம்னு பேர். பத்துங்கிறது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு பேர். இது ரெண்டும் நல்ல இடத்துக்கு காரணமாக இருக்கிறதுனால இந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் நல்லவராகவே கா காட்சியளிப்பார். அதனால் ஒரு மூணு லக்னத்தை தவிர மீதி அனைவர்களுக்கும் நன்மைகளை தான் இதில் சொல்ல போகிறோம். எந்த மாதிரியான நன்மைகள்? இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் அப்படின்னா அவரோட காதலை பற்றி, அவரோட பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பற்றி, அவரோட அந்தஸ்தை பற்றி, முக்கியமாக அவரோட குழந்தையை பற்றியான பலன்கள் இது இந்த செவ்வாய் சொல்வார். கடக லக்னத்துக்கு புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு பேர். பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தானாதிபதி. புண்ணியம் தான் புத்திரம், புத்திரம் தான் புண்ணியம். உங்கள் குழந்தைங்களுடைய வாழ்க்கை முறை தான் உங்களோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தை காட்டும். பத்தாம் இடங்கிறது வருமானம், ஜீவனம் அப்படின்னு அர்த்தம், காரியம்னு அர்த்தம். ஆக நீங்கள் எந்த வகையான வேலைகளை செய்து நீங்கள் எந்த வகையில் சம்பாதிப்பீங்கிறத காட்டக்கூடியது இந்த பத்தாம் இடம். அதை வச்சு பலன் சொல்ல போகிறோம். இப்போ லக்னம் கடகம், அதில் செவ்வாய் ஒன்றாம் இடத்திலே இருக்கிறார். லான்னு போட்டு ஒரு கிராஸ் கோடு போட்டிருந்தால் அதுதான் நம்பர் ஒன். அந்த இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களோட பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது ஏன் ஓரளவுக்கு அப்படின்னா கிரகங்களுக்கு பலம் இருக்குது. நல்லவனாகவும் இருக்கணும், வல்லவனாகவும் இருக்கணும். இந்த கடகத்தில் செவ்வாய் பகவான் வந்து நீச்சத்தன்மையை பெற்றார். அவர் அங்கே பலவீனமாக இருக்கார். பலவீனமாக இருக்கிறதுனால ஓரளவுக்குன்ற வார்த்தையை சொல்கிறோம். நல்லவன் தான், ஆனால் வல்லவன் இல்லை, வலிமையாக இல்லை, நீச்சமாக இருக்கு. அதனால் இந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தினை குறிக்கக்கூடியவர் லக்னத்தில் இருக்கிறதுனால, சுபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அடிப்படை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் இதெல்லாம் இருக்கும். பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால இந்த ஜென்மம் சும்மா இருந்தால் பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது செய்து கொண்டே இருக்கணும்னு அர்த்தம். ஆண்களுக்கு இது ரொம்ப நல்லது. ஏன்னா உத்தியோகம் புருஷ லக்ன லட்சணம். எப்பாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். லீவு நாளில் கூட ஏதாவது வேலை செய்யணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. பத்தாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் சதா காரிபன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. எப்பவுமே வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பான்னு அர்த்தம். இப்போ அந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுப்போம். அதுக்கான பலன் என்ன? ஒன்றில் இருக்கிறதுக்கு ஒரு பலன் விட்டுருக்கேன், அது சொல்கிறேன். ஐந்தாம் இடம் ஒன்றில் இருந்தால் கடைசி வரைக்கும் குழந்தை நம்ம கூடவே இருக்கும்னு அர்த்தம். சில பேர்லாம் விட்டுட்டு முதியோர் இல்லத்தில் நம்மளை தள்ளி விட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கூடவே அந்த குழந்தை இருக்கும்னு அர்த்தமாக இருக்கிறது. இது பெண் குழந்தையாக இருந்ததுன்னா நல்லது இல்லை, அது வேற பார்த்துக்கணும். ஆண் குழந்தையாக இருந்தால் நல்லது தான். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? பொதுவாக ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு தோஷமான இடங்கள், அதாவது பாவகிரகங்கள் நின்னா அந்த இடம் தோஷமாயிடும். ஏன்னா ரெண்டுங்கிற இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பார்வைஸ்தானம். ஆக சீர்கல்வின்னு சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்புக்குள்ளே ஒரு சில மைனரான தடைகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு கல்வியில். தாம் பெற்ற குடும்ப தாம் பிறந்த குடும்பத்துக்கும் தானுக்கு அமைஞ்ச குடும்பத்துக்கும் தோஷம் உண்டு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்த குடும்பத்தில் போர்னு அர்த்தம், வாக்குவாதம், வார்த்தை போர் நடந்து கொண்டு இருக்கும்னு அர்த்தம். ரெண்டுல செவ்வாய் இருப்பது அவ்வளோ சிறப்பு கிடையாது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த வகையில் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு இவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடுகளோடு நன்மைகளோடு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் நன்மை, பாவகிரகம் இருந்தால் ஸ்தானத்தில் பாதிப்பு. ஸோ ஸ்தானம் பாதிக்குது, ஐந்தாம் அதிபதி வந்து நின்னதுனால அது பலம் தருது. அந்த வகையில் பார்த்தாலும் கண்டிப்பாக கணிசமாக இவைகளில் குறைபாடுகள் இருக்கும். எதில்? குடும்பத்தில், பொருளாதாரத்தில், கண் பார்வையில், வார்த்தைகளில் சண்டை, இவைகள் இருக்கும்னு அர்த்தம். ஆக இது செவ்வாய் தோஷம் இருக்குது. சில பேர் அதுக்கு நிவர்த்தி இருக்கிறதா சொல்கிறாங்க, நம்ம பண்ணிக்கணும் நிவர்த்தியை. அப்புறம் பத்தாம் இடம் ரெண்டில் இருக்குது அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அது இல்லை, குடும்பத்தில் வருமானம் இருக்கும்னு அர்த்தம். குடும்பத்திலே வருமானம் இருக்கும்னு அர்த்தம். மூன்றாம் இடத்துல இருக்கார் செவ்வாய், அப்போ என்ன அர்த்தம்? ஐந்தாம் அதிபதி மூன்றில் இருப்பதால் இருபத்தஞ்சி சதவீத புத்திர தோஷம் ஏற்படுகிறது. இருபத்தஞ்சி சதவீதம் கல சகோதர தோஷம், இளைய சகோதர தோஷம் உண்டாயிடும். இது நிற்கிற அமைப்பினால ஸ்தானம் பாதிக்கப்படுறதுனால ஸ்தானத்தோட பலன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டு சகோதர காரகன் சகோதர ஸ்தானத்தில் இருந்தால் சகோதர நாஸ்தி, அதனால் இளைய சகோதர ஸ்தானம் பாதிப்படைந்திருக்கும் இருபத்தஞ்சி சதவீதம். ஏதோ ஒரு வகையில் குறைபாடு இல்லாமல் இருந்து இல்லாமல் இருந்து வருத்தம் தரக்கூடிய தன்மை இப்பைகள்லாம் இருக்கும். இது ஒரு பக்கம். தனக்கு தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அது அற்புதமாக இருக்கும். நல்ல பேரு புகழ், தைரியம், கலை ஆர்வம் இவைகளெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகும். கலையோ அல்லது அதை சார்ந்த வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அல்லது சகோதர மூலியமாக கூட வருமானம் வரலாம், இளைய சகோதர மூலியமாக கூட வருமானங்கள் வரலாம்னு அர்த்தம். ஆக மூன்றாம் இடங்கிறது பெரும்பாலும் நன்மையே செய்யும். ஏன்னா செவ்வாய்க்கு மூன்றாம் இடம் பலமான இடம், அதனால் பெரும்பாலும் நன்மையை செய்யும். ஒரு சில குறைபாடுகள் தான் இருக்கும். நாலாம் இடத்துல இருந்தார்னா என்ன அர்த்தம்னா, செவ்வாய் நாலில் இருந்தால் அது வந்து தோஷமாகும். அந்த தோஷத்துக்கான பலனாக என்ன நடக்கும்னா, அசையும் அசையா சொத்துக்கள், தன்னோட தன்னோட தாயாரோட சுக சௌகரியங்களை சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது ஒரு பக்கம் குறைபாடுகள் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல வருமானத்தை தரும். ஏன்னா பத்தாம் அதிபதி தன்னோட வீட்டை நேர் எதிரே இருந்து பார்க்கறதுனால வருமானத்தை நல்லபடியாக தரும். புத்திர சம்பந்தப்பட்ட சுகங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருமானமும் அந்தஸ்தும் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக பெரும்பாலும் நன்மை. குறை இருக்காதா? கண்டிப்பாக வில்லங்கங்களோ குறைஞ்சவங்களோ சொத்து சுகத்தில் ஏற்படுறது உண்டு அப்படின்லாம் அதுவும் இருக்கும் கொஞ்சமாக. பெரும்பாலும் நல்லா இருக்கா. நீங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி இவர் நல்லது கெட்டலாம் கலந்து கலந்து சொல்கிறாரு அப்படின்னா இது நல்ல இடம் தான் சொல்லிட்டேன் நான். இந்த மாதிரியான குறைகளை வந்து நீங்கள் என்ன மைனர்னு எடுத்துக்கணும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னு எடுத்துக்கணும். ஸோ நன்மைகளே அதிகம். அடுத்தது இப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்திலே இருக்கார். என்ன அர்த்தம் அப்படின்னா, பொதுவாக அஞ்சில் பாவகிரகம் இருந்தால் அதை தோஷம்னு சொல்லுவாங்க, அதை புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு நிவர்த்தி, ஏன்னா சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்காரு செவ்வாய் அப்படிங்கிறதுனால அந்த தோஷம் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தோஷம் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல அந்தஸ்து இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் பண்ணியிருப்பீங்க. அதனால் புண்ணியத்தின் காரணமாக ஆண் வாரிசுகளோடு சேர்ந்த புத்திர பாக்கியங்கள் உண்டு. அற்புதமான அந்தஸ்து, அற்புதமான புத்திர பாக்கியம், காதல் வசப்படக்கூடிய தன்மை, பதவி பெறக்கூடிய தன்மை, அரசாங்க பதவியோ அல்லது அரசியல் பதவியோ மேலான பதவியோ அந்தஸ்தோ அடையக்கூடிய தன்மை, வருமானம் சிறந்து இருக்கக்கூடிய தன்மை, இவைகள்லாம் உண்டுன்னு அர்த்தம். இப்போ ஆறில் இருந்தால் என்ன அர்த்தம்? கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ பாருங்கள், நல்லதை கம்மியாக சொல்லுவேன், கெட்டதை அதிகம் சொல்லுவேன். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருந்தார்னா கண்டிப்பாக கண்டிப்பாக புத்திர தோஷம் உண்டு. குழந்தைக்காக வருத்தம் கவலை உண்டு. அந்தஸ்து குறைபாடு சரிவு ஏற்படலாம். வருமானத்தில் சிக்கல் உண்டாகும். ஒருவேளை வருமானம் வர்றதா இருந்தால் எந்த மாதிரி வரலான்னா அடுத்தவங்களுடைய கர்மாவை தீக்கிற வருமானமாக இருந்தால் நல்லது. அதாவது கஷ்டங்களை தீக்கிற வருமானங்கள். என்ன மாதிரி நோய் தீக்கிற வருமானம் மருத்துவத்துறை, பிரச்சனை தீக்கிற வருமானம் காவல்துறை, வம்பு வழக்கு தீக்கிற வருமானம் நீதித்துறை, இந்த மாதிரியான வருமானங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. கடக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருப்பது, செவ்வாய்க்கு பலம் இருக்குது, ஆனால் இடம் சரியா இல்லை. அஞ்சாம் இடம் ஆறில், அதனால் கணிசமாக புத்திரதோஷம் உண்டு. ஒரு மைனர் பார்ட்டாக வருமான வருத்தங்கள் உண்டு அப்படின்னு அர்த்தம். மற்றபடி நல்லா இருக்கு. இப்போ ஏழில் இருக்கார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது தோஷம்னு சொல்லுவோம். ஆனால் கடக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது உச்சம்னு சொல்லுவோம். அதனால் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக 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 அதிகம். அல்லது அறிமுகமான இரத்த சம்பந்தமான இப்படியெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கலாம். ஆக மனதிற்கினிய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது ஏன் அதிகம் தீர்க்கமாக சொல்லு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஏழாம் அதிபதி செவ்வாயையும் சேர்த்து வச்சு பார்த்தா தான் சொல்ல முடியும். இது ஏழாம் அதிபதி சனி பகவானையும் கவனித்து சொன்னால் தான் சொல்ல முடியும். நம்ம ஒரு பகுதி தான் சொல்கிறோம். ஸோ அதனால் சிறப்பான திருமண வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏழு செவ்வாய் இருந்து தோஷம் என்றாலும் உச்சம் பெற்ற செவ்வாய் நல்ல இடத்துக்கு அதிபதியாக இருக்க செவ்வாய் வாழ்க்கை துணையை சிறப்பாக அமைத்து கொடுக்கலாம். வாழ்க்கை துணையினால் வருமானங்கள் வரலாம். அதே போல் பார்ட்னர்ஸ், உறவுக்காரங்க, பங்குதாரர் இவைகள்லாம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து அவங்களால நமக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. குழந்தைகளாலும் எதிர்காலத்தில் நல்ல வருமானமும் அந்தஸ்து உயர்வும் ஏற்படும். ஆக புத்திர சுகம் உண்டு, புண்ணிய சுகம் உண்டு, வருவாய் சுகம் உண்டு, களத்திர சுகம் உண்டு. ஆக இது சிறப்பான பலன்தான். இப்போ எட்டில் இருந்தார். கடக லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் போய் முடங்கி போறாருன்னு அர்த்தமாகுது. களத்திர தோஷம், கடுமையான திருமண தோஷம் ஏற்படும், கடுமையான புத்திர தோஷம் ஏற்படும், அந்தஸ்து தடைபடும், வருமானம் தடைபடும், காரியங்கள் தடைபடும். ஆக இது நன்மை இல்லை. பரிபூரணமாக இந்த இடத்துல மட்டும் தீர்க்கமாக கெடுதலைகளை அது அதிகம் சொல்லலாம். அஷ்டம செவ்வாய் கடகத்துக்கு அமோக கெடுதல் அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்துல லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், அந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? திரிகோண ஸ்தானத்தில் யோகாதிபதி, பூர்வ ஜென்ம புண்ணியாதிபதி இருக்கார், காரியஸ்தானாதிபதி இருக்கார். அற்புதமான பலன்களை அள்ளி கொண்டு போகலாம். உயர்ந்த அந்தஸ்து, பதவி, தரமான புத்திர பாக்கியம், மேலான அதிகார வருமானம், யோகம் அமோகம் அப்படிங்கிற வகையில் சிறப்பாக இருக்கும். இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடகலக்னத்துக்கு பத்தில் செவ்வாய் இருந்தால் ஆட்சி பெற்றிருக்காருன்னு அர்த்தம். இராணுவம், மருத்துவம் போன்ற இடங்கள் இல்லை, இல்லை இராணுவம், மருத்துவம், காவல்துறை போன்ற இடங்கள் இல்லை, அல்லது பச்சை இங்கில் கையெழுத்து போகிற அளவுக்கு ஒரு அதிகார பதவியை பெறக்கூடிய அமைப்பு, இவைகளெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தனக்கு ஒரு வேளை அமையாமல் போனால் தன்னோட புத்திர பாக்கியத்துக்கு அமையலாம். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பத்தில் இருக்கார். ஐந்து கூடிய கிரகம் பத்தில் இருப்பதால் இந்த மாதிரியான அடுத்தவங்களுடைய கர்மா தீக்கிற மாதிரியான உயர்ந்த வேலைகளை அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். ஆக வாழ்நாள் ஃபுல்லாக நிறைந்த வருமானம், வாழ்நாள் முழுக்க நிறைவான வருமானம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு, ராஜயோகம், அது பேர் ரூசக யோகம்னு பேர். ஆக சிறப்பான பலன்கள் கடகலக்கணத்துக்கு பத்திலே செவ்வாய் இருந்தால். பதினொன்றுல செவ்வாய் இருந்தால் அதே போல சிறப்பான பலன்கள். குழந்தைங்களால் சுகம் சௌகரியம் லாவிஸ்டாக செலவு பண்ணி லக்ஸரியாக வாழக்கூடிய ஒரு ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை குழந்தை ரூபத்திலையும் கிடைக்கும், குழந்தை வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அதிகரிக்கும். வருமானத்தில் முன்னேற்றம் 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 அமோகமாக இருக்கக்கூடிய பலாபலன். வாழ்க்கையின் பிற்பகுதி பெரிய வாழ்க்கை. இப்போ பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா கடக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் உள்ளூரில் வேலை செய்கிறத விட அயல் தேசத்திலோ அயல் ஊர்லேயோ பெரிய மாவட்டங்களிலும் வேறு நகரங்களிலோ வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தான்லாம் வாழாமல் இங்கேயே இருந்து காலத்தை கடத்திட்டா தன்னோட பிள்ளையை பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை. படிப்புக்கே குழந்தை வெளியூர்லேயே எங்கேயோ போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை, வேலைக்கு வெளியூர் எங்கேயோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, கல்யாணத்துக்கு வெளியூர் அங்கே எங்கேயோ போய் வாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை, இப்படிலாம் உண்டு. ஆக மொத்தத்தில் குழந்தை ரூபத்திலையும் வருமான ரூபத்திலையும் கால விரயம், தன விரயம், தூர பயணம் தவிர்க்க இயலாது. ஆக கடகலக்கணத்துக்கான பன்னெண்டு இடங்களிலே செவ்வாய் நின்ற பலனை சொல்லி முடித்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.